பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இப்படி இல்லாமல் நடக்கும் அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு சம்பவங்கள் நிகழ்ந்தேறுது. அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா நிலம் சம்பந்தப்பட்ட குற்றங்கள் அது நிறுத்தப்படுவதாகவே இல்லை, அது தொடர்ந்து கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எங்கிட்டு திரும்பினாலும் செய்தித்தாளை வாசிக்கும் போது போலி பட்டா கிரியேட் பண்ணார், தாசில்தார் கைது, ஸோ போலி ஆவணப்பதிவு பண்ணி லட்சக்கணக்கு கோடிக்கணக்காக சார் பதிவாளர் சம்பாரிச்சிட்டார், அவரோட சொத்து மதிப்பு இவ்வளோ இருக்குது, இப்போ அப்படி அது சம்மந்தமாக வழக்கு பதியப்பட்டது இப்படின்னு பதிவுத்துறை ப்ளஸ் வருவாய்த்துறை அலுவலர்கள் மீது பயங்கரமான குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக இருக்குது. குற்றச்சாட்டுகள் நடந்துகிட்டு இருக்குது, அதுக்கான வழக்குகளும் பதியப்பட்டுக்கிட்டே இருக்குது. நம்ம அதை மறுக்கவே முடியாது. இப்போ இந்த வீடியோவில் நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நாமக்கல் மாவட்டத்துலேருந்து ஒரு நண்பர் என்னை கூப்பிட்டுருந்தார். கூப்பிட்டு, அண்ணே இந்த மாதிரி கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தில் வந்து ஒருத்தர் இறந்துடுறாரு. இறந்ததுக்கப்புறம் அவரோட சொத்தை வந்து பிரிக்கிறாங்க. அப்படி பிரிக்கும்போது பா பத்திரப்பதிவு போடுறாங்க. பத்திரப்பதிவு போடும்போது இறந்தவருக்கு டெத்து சர்டிஃபிகேட்டே வாங்கலை அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. நான் வந்து அது சம்மந்தமான நான் ஆய்வு பண்ணும்போது தகவல் கிடச்சிருக்கு. ஆகவே வந்து ஒருத்தர் இறந்துட்டாருங்கிறதுக்கு சான்று இல்லாமல் ஒருத்தருடைய சொத்தை எப்படி பங்கீடு செய்ய முடியும்? ஆகவே வந்து இது குற்றமாக தெரியுதுன்னு சொல்லிட்டு அது சம்மந்தமாக நான் ஆர்டிஐ வச்சுருந்தேன். ஆர்டிஐ வச்ச உடனே அவங்க கொஞ்சம் விசாரிச்சுட்டாங்க, என்னடா அது கண்டிப்பாக வந்து விவரம் தெரிஞ்சிருச்சு போல், அப்போ இதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னா, அன்னைக்கு ரெண்டாயிரம் காலகட்டத்தில் இறந்தவருக்கு இறப்பு சான்றிதழ் கொடுத்தது மாதிரி இப்போ கொடுத்துருக்காங்கண்ணே, எனக்கு உண்மையிலே அதை என்னால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியலை. இது எப்படி நடைமுறைப்படுத்த முடியும்? ரெண்டாயிரத்தில் இறந்தவருக்கு அன்னைக்கு சர்டிஃபிகேட் கொடுக்காம இப்போ வந்து மறுபடியும் வந்து கொடுத்தது மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பெரும்பாலும் ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னா இறந்தவருக்கான வந்து பதியலை அப்படின்னா முதல்ல பதிவுண்மை சான்று வந்து நம்ம போய் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வருவாய் கோட்டாட்சியர் ஆஃபீஸில் வந்து நம்ம வந்து கேஸை ஃபைல் பண்ணி வழக்கு விசாரணை வந்து அதை விஓ ஆர்ஐ தாசில்தார் இவங்கெல்லாம் விசாரணை பண்ணி, ஆமாம் இவர் இருந்தது உண்மை தான், இவர் இறந்தது உண்மை தான், ஆகவே இப்போ இறப்பு சான்று கொடுக்கலாம்னு சொல்லி இறப்பு சான்றிதழ் வாங்குறது வேறு. ஆனால் ஒரு பத்திரப்பதிவு பண்ணிட்டாங்க. பத்திரப்பதிவு பண்ணதுக்கப்புறம் ஆஹா இறப்பு சான்று வைக்காமல் பத்திரப்பதிவு பண்ணினா அது போலி நிறுவனமாயிருமே, அப்போ இறப்பு சான்று இனிமே அப்ளை பண்ணி வாங்கினோம்னா அந்த சொத்து செல்லாமல் போயிடும். ஆகவே அன்னைக்கு இறந்தது மாதிரியே சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க, சர்டிஃபிகேட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நண்பர் சொன்னார். அப்போ சர்டிஃபிகேட் எப்படி வந்து வாங்க முடியும்? ரெண்டா ரெண்டாயிரத்தில் கிரியேட் பண்ண ஒரு சர்டிஃபிகேட்டு இப்போ கொண்டாந்து காட்டினா நம்மளுக்கு அழகாக தெரிஞ்சிடும், இது வந்து வந்து இன்னைக்கு இருபது இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சுப்பா, இந்த பேப்பரை பார்த்தாலே தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிருவோம். இப்போ ஒரு சர்டிஃபிகேட் ரெண்டாயிரத்தில் கொடுத்த மாதிரி கொடுத்தா நம்ம பார்த்துருவோம், இது என்ன புது பேப்பராக இருக்கா, நான் ரெண்டாயிரத்தில் கொடுத்தோம்னு சொன்னால் எப்படி ஏற்றுக்கிறது? அப்படித்தான் ஒரு சம்பவம் கூட, குற்ற சம்பவம் எங்கள் ஏரியாவில் கூட நடந்ததாக சொல்லப்படுது. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட்டை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் கிரியேட் பண்ண மாதிரி கொண்டு போய் ஒரு பாஸ்போர்ட் அலுவலகத்தில் வெரிஃபிகேஷனுக்கு கொடுக்கும்போது, எப்பா இது என்ன பேப்பர் புதுசாக இருக்குது, ஆனால் தொண்ணூற்றி ரெண்டில் வாங்கின சர்டிஃபிகேட்டுன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி என்கொயரி பண்ணி பிடிச்சிருக்காங்க. அப்படி பிடிக்கும்போது அதோட உண்மைத்தன்மை வந்து தெரிய வரும் பட்சத்தில் அது போலி சான்றிதழ் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஸோ இது மாதிரி தான் சகோதரர் வந்து சொல்கிறாரு. சொன்ன உடனே நான் சொல்கிறேன், அப்போ ரெண்டாயிரத்தில் சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தால் அந்த சர்டிஃபிகேட்டை எப்படிங்க வந்து பழசு மாதிரி மாற்றுறாங்க அப்படிங்கிற போது அவருக்கு அதில் வந்து குழப்பம், எனக்குமே குழப்பம். அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, அந்த பேப்பர் மாதிரியே ரெண்டாயிரத்தில் வாங்கின பேப்பர் மாதிரியே இப்போ இருக்க புதிய பேப்பரை வந்து தன் மண்ணில் போட்டு பெரட்டுவாங்களோ இல்லை என்ன செய்வாங்களோ தெரியாது, ஆனால் பழைய பேப்பர் மாதிரி ரெடி பண்ணிடுறாங்க. அப்போ அச்சு பண்ணுறதும் சரி, கையில் எழுதுறதும் சரி, இப்போ இருக்கிற ஸ்டைல் வேறு, அப்போ இருக்க ஸ்டைல் வேறுனா அது எப்படி தான் ரெடி பண்ணி கொடுக்கணும், அதுக்குன்னு ஒரு டீமே இருக்காங்க, அதை அந்த மாதிரி பண்ணுறாங்க போலனே அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் நான் சொன்னேன், இதை வந்து நம்ம வந்து ஒரு ஊர்ஜிதமாக வந்து நம்ம முடிவு பண்ணாமல் நமக்கு ஆவணங்கள் கிடைக்கிற வரைக்கும் நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம அந்த ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா ஒரு கன்ஃபார்ம் பண்ணாமல் நம்ம வந்து முடிவு பண்ணக்கூடாது. ஆகவே வந்து நீங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் அந்த இறப்பு சம்மந்தமான பதிவேடுகளை ஆய்வு செய்கிறதுக்கு நீங்கள் டூ ஜே கலாய் போடுங்க. ஒருவேளை அன்னைக்கு வந்து அந்த ரெக்கார்டை வந்து பதிவு பண்ணாமல் இப்போ திருத்தம் பண்ணியிருந்தாங்கன்னா எப்படியும் ஒரு சில க டிஃப்ரென்ஸை தெரிஞ்சிடும். ஸோ அதை வச்சு நம்ம கண்டிப்பாக வந்து இது போலி தாங்கிறத நம்ம நிரூபிக்கிறக்க முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். சரி, ஓகே. இப்போ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லையும், அதாவது ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லையும் ஒருத்தர் இறந்தவருடைய இறப்பு பதிவு பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லையும் பதிவு பண்ணணும். அப்போ அந்த ரெக்கார்டையும் எப்படி வந்து இவங்க எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணுறாங்க, அன்னைக்கு கிரியே அன்னைக்கு ரெடி பண்ணது மாதிரி எப்படி இப்போ கிரியேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பயங்கர ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலாக இருக்குது. நீங்கள் நினைக்கலாம், இதெல்லாம் என்னடா பெரிய விஷயம், நீ இப்போ என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்கானு இதை பண்ண மாட்டானுங்களா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். உங்கள் ஏரியாவில் இது போல் குற்ற சம்பவங்கள் நடந்திருக்கு, இல்லை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் தகவலாக கொடுங்க. நிச்சயம் இது போன்ற குற்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது. அப்படி நடந்தால் ஒருத்தருடைய சொத்தை வந்து ஒருத்தர் இழக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். ஒரு அது மட்டும் இல்லை, இப்போ போலி சான்றிதழ் இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறதுக்கு ஆள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் என்ன வேணாலும் இங்கே நடக்கும். மக்களுடைய எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்குள்ளாகுமாகவே வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம தடுக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து நம்மளுக்கு இருக்கணும். ஸோ அதை நம்ம எல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோ பதிவு. ஸோ மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.